தலை தனியா உடல் தனியா வெட்டுப்பட்டு உயிர் தியாகம் செஞ்சிருக்கிறது. வெயில் மழை பனி பார்க்காம தாய் நாட்டை காவல் காத்த நம்ம சோல்ஜர்ஸ்.
ஜீவன் கேர் சென்டர் மது மற்றும் போதை பழக்கத்திற்கு அடிமையாளருக்கு சிகிச்சை மையம். தமிழ்நாடு முழுவதும் தொடர்புக்கு 9025912345 9941987841.
ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு இப்போ cinema news ரெண்டு சூப்பர் டூப்பர் நியூஸ் பார்க்க போகிறோம். ஸோ ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா துப்பிச்சுக்கு துப்பிச்சுக்கு Bigg Boss பற்றி தான். ஸோ Bigg Boss வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லைட்டாக சூடு பிடிச்சிருக்கோம் அப்படின்னு தோணுது. ஏன்னா இவ்வளோ நாள் ஃபிசிக்கல் டாஸ்க் எதுவுமே பெருசாக இல்லை, ஃபுல்லாக காதல்னு வச்சு அப்படியே ஓட்டிகிட்டே போயிட்டே இருந்தாங்க. காதல் சர்ச்சை காதல் சர்ச்சை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போதான் ஏதோ ஃபர்ஸ்ட் சீசன் செகண்ட் சீசனில் 30வது நாள் கொடுத்த டாஸ்க்கே வந்து கடைசி 30 நாளில் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வகையில் நம்ம ஃபர்ஸ்ட் சீசன் செகண்ட் சீசன் ரெண்டுலேயுமே பார்த்துருப்போம். ஒரு ஸ்டேஜ்ல வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்றதுன்னா யார் ஃபர்ஸ்ட் யார் செகண்ட் அவங்களுக்கா தோணும் இல்லையா? ஸோ அவங்களோட இது கொடுப்பாங்க. அந்த வகையில பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் அப்படின்னு சொல்லிட்டு லைனா வந்து பாக்ஸஸ் இருந்துச்சு. ஸோ அந்த பாக்ஸஸ்ல ஃபர்ஸ்ட் நின்னது tharshan தான். ஸோ வந்து டிக்கெட் டு ஃபினாலி டாஸ்க்ல கண்டிப்பா அவர் வருவாருன்னு சொல்லி இதெல்லாம் எதிர்பார்க்குறாங்க. ஸோ அது என்ன டாஸ்க் உங்களுக்கே தெரிஞ்சுக்கும். காலில் பலூன் போட்டிருப்பாங்க, அந்த பலூன் வந்து யார் மிதிச்சு உடைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ கண்டிப்பா ஸ்ட்ராங்கஸ்டான கண்டஸ்டன்ட் பிசிக்கல் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பா tharshan, அதுக்கு அடுத்தபடியே சாண்டி, முகேன் இவங்க எல்லாம் இருக்காங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா தர்ஷனுக்கு அதிகமான ஃபேன்ஸ் இருக்காங்க, அதிகமான டஃப் கண்டஸ்டன்டாகவும் இருக்காரு. ஸோ மேபி டிக்கெட் டு ஃபினாலில வந்து கண்டிப்பா tharshan வரதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் என்ன விஷயம் அப்படிங்கும்போது நேத்தே வந்து பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். ஸோ அடுத்தடுத்து வனிதா எலிமினேட் ஆயிட்டாங்க. அடுத்தடுத்து இப்போ 6 பேர் வீட்டில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். Mugen, Sherin, Darshan, Losliya, Kavin and Cheran, Sandy. Okay, 7 பேர் இருக்காங்க வீட்டில். ஸோ இது தொடர்ந்து நெக்ஸ்ட் யார் போவாங்க அப்படின்னு கேட்ட கேள்விக்கு வனிதா அப்படிங்கிற நிறைய பேர் சொன்னாங்க, அவங்க வெளில போயிட்டாங்க. அதுக்கு அடுத்ததான் யார் அதிகமான ஓட்டுகள் வெளில பொறுக்க வாங்கினாங்கன்னா Kavin அண்ட் Losliya தான். பட் நமக்கே தெரியும் அவங்க ரெண்டு பேரும் வெளில போக மாட்டாங்க. ஏன்னா இந்த ஃபேப் 5 அப்படிங்கன்னா அவங்க பிளான் பண்ணி வந்த மாதிரி தான் நடக்குதோ அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் வந்து எல்லாத்துக்குமே இருக்கு. ஏன்னா லைனா எல்லாம் வெளில போயிட்டாங்க. ஷெரனும் வெளில போயிட்டாங்கன்னா வந்து கண்டிப்பா அது உண்மை அப்படிங்கிறத புருவாயிடும். ஏன்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஷெரன் அவங்களோட ஆரம்பத்திலிருந்தே அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு டஃப்பான கண்டஸ்டண்டா இருக்காங்க. இடையில வந்து பாத்தீங்கன்னா Kavin அண்ட் Losliya கேமே விட்டுட்டாங்க. டோட்டலா வந்து வேற ஜோன் போய் வேற விதமா ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி போயிட்டு வந்தவங்களை விட அதே ஃபோக்கஸ் பண்ணி டாஸ்க் மட்டுமே ஃபோக்கஸ் பண்ண ஷெரன் இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களான்னு தெரியல. பட் அதிகமான ஓட்டு Losliya அண்ட் கவனி தான் வந்திருக்கு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் அடுத்த வாரம் யார் வெளில போறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இல்ல புதுசா சேரப்பா இல்ல ஷெரன் போறாங்களா அப்படிங்கறத பொறுத்து தான் பார்க்க வேண்டும். ஸோ நமக்கு ஆல்ரெடி தெரியும் செகண்ட் ப்ரோமோ வந்து இருக்கு. செகண்ட் ப்ரோமோல சேரன் வந்து சாண்டி அண்ட் கவனை நாமினேட் பண்ணியிருக்காங்க. கரெக்டான நாமினேஷன் கூட சொல்ல முடியும். ஏன்னா ஆரம்ப காலத்துலேருந்தே ஒரே மாதிரி நாமினேட் பண்ணிட்டே வந்துட்டு இருக்காங்க. ஸோ அவருக்கே தெரியும் அவங்க ரெண்டு பேர் தான் வந்து சேரன் நாமினேட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால அவரும் முந்திக்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஸோ சாண்டி அண்ட் கவனை நாமினேட் பண்ணியிருக்காங்க. எனக்கு என்னன்னா சாண்டி இந்த ஃபேப் 5 இருக்காங்க இல்ல, இந்த சாண்டி, Kavin, Losliya, tharshan அண்ட் முகன், இவங்க 5 பேர் நாமினேட் ஆனா யார் வெளில போறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். Because அப்பதான் வந்து கேம் நிஜமாவே சூடு பிடிக்கணும்னு நினைக்கிறேன். பொறுத்து வந்து பார்க்கலாம் யார் நாமினேட் ஆகுறாங்க, யார் எலிமினேட் ஆகுறாங்க, யார் வந்து டிக்கெட் ஃபைனல்ஸ் வந்து வின் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு யார் வின் பண்ண நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.
எனக்கு பர்சனலா tharshan, முகன் இவங்க ரெண்டு பேரும் வந்தா ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ஷெரன் வந்தாலும் கூடுதல் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு தானா டேக் கேர் சுவாதி கிருஷ்ணன். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் ஒவ்வொரு வாரமே சினிமா ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் வந்து கேட்டுட்டு இருக்கோம். அதுக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டு இருக்கீங்க, டிக்கெட்ஸை வின் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேவி ஆனந்த் இயக்கத்தில் சூர்யா சார் நடித்து அந்த கூட்டணியில் எத்தனை படம் பண்ணியிருக்காங்க, ஸோ அதோட எண்ணிக்கை என்ன அப்படின்றது தான் கேள்வி. ஸோ ஆப்ஷன் ஏ வந்து 5, option B 3, option C 4, option D 2. So இதில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை கரெக்டாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. கரெக்டாக அனுப்புகிறவங்களுக்கு இந்த வாரம் ரிலீஸ் ஆகிற படத்துக்கு மூவி டிக்கெட்ஸ் ஈஸியாக வின் பண்ணலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.
அவரை வச்சு படம் எடுத்து எத்தனை ப்ரொடியூசர் சம்பாரிச்சிருக்கான், இது வரைக்கும் எத்தனை படம் அவர் படம் எடுத்த படம் ஓடி இருக்குது. இவர் வந்து இந்த வார்த்தையை சொல்லலாமா? இப்போ இவரை வச்சு இவரே பட கம்பெனி ஆரம்பிச்சிருக்காரு. ஏன் ஆரம்பித்தார்? இவர் நடிகர் தானே, இவரை வச்சு படம் எடுக்கிறதுக்கு ஆள் இருந்தால் இவர் ஏன் வந்து படம் எடுக்க ஆரம்பிக்கிறாரு?